ஹாய், எங்கள் ஊரில் நேற்று மழை பெஞ்சிச்சுங்க. அந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா நத்தை நிறைய ஊறி வந்துச்சு வாய்க்கா வரப்பெல்லாம். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா 1 கிலோ 1.5 கிலோ அளவுக்கு நத்தை புறக்கிட்டு வந்தாங்க. அதை கொண்டுட்டு வந்து உடனே நம்ம வந்து நத்தைக்கறி செய்ய முடியாது. அதை 2 நாளைக்கு தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கணும். 2 நாளைக்கு தண்ணிக்குள்ள போட்டு வச்சோம்னா அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வெளியில் கக்கிரும். அதுக்கப்புறம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிருங்க. வேக வச்சு எடுத்துட்டு கொஞ்சம் ஆற விட்டு ஒரு மைகோதி எடுத்து நல்லா இந்த மாதிரி மெதுவாக உள்ளே கொடுத்து இழுத்தீங்கன்னா அந்த உள்ளே இது இருக்கிற கறியெல்லாம் இந்த மாதிரி வந்துடும். அவ்வளவு கறிக்கு இவ்வளவு தாங்க கிடச்சிச்சு. ஒரு 1/4 கிலோ பக்கம் தான் கிடச்சிச்சு. ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய், பட்டை கிராம்பு, சோம்பு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா செவக்கணும். செவந்த உடனே கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக பட்டை கிராம்பு தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் கிரேவி வர விட்டு 4 ஸ்பூன் அளவு நான் தயிர் விட்டுருக்கிறேன். இதுக்கு ஸ்பெஷலே இந்த தயிர் தான், அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. கொஞ்சமாக குருமிளகு, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டு தண்ணி வேணும்னா இத்தினோண்டு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்கி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். அதாவது மட்டனெல்லாம் அந்த பக்கம் நிற்கணுங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லுவீங்க எவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறது. எடுத்து சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிடலாம். சுடுது. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. நத்தைக்கறி
ரொம்ப நல்லா இருக்குப்பா. சும்மா ஒரு 10 கறி இருந்தாலும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் நல்லா மென்று திங்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கிரேவியோடு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.